ராதாகிருஷ்ணன், இளந்தமிழ் ஆர்வலன் சொல்றது போல 10.62 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது அமைச்சர் சொல்றாரு. ஆனா 68,000 கோடி ரூபாய் தான் முதலீடே ஈர்க்கப்பட்டிருக்கிறது கடந்த 4 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி இளந்தமிழ் ஆர்வலன் மத்திய அரசுடைய புள்ளி விவரங்களை சுட்டி காட்டுறாங்க. விரல் நுனியில இருக்கு இப்பெல்லாம் கூகுள் எல்லாமே, போன்ல தட்டி பார்த்தோம்னா என்ன விவரங்கள் எல்லாமே வந்துடும். இப்படி தெரிஞ்சும் கூட மக்களிடம் நாம் என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கு இல்லையா? என்ன சொல்ல வராங்க அரசு உண்மையிலேயே மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் என்ன சொல்றாங்க? நம்ம என்னன்னாலும் சொல்லிக்கலாம் அப்படின்னு இருக்கா? உண்மை நிலை என்ன விரிவா?
இப்போ பேசிய மூன்று பேருமே அங்கே சொன்னக்கூடிய அந்த சொல்லப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே எந்த வந்திருக்கு, எது வந்திருக்கு, எது வரலன்ற ஒரு கிளாசிஃபிகேஷன்.
ம் ஆமா.
நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இவங்க வந்ததாக சொல்லக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் எவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு எலாபரேட் பண்ணுறேன்.
சரி.
2024 ஜனவரி 7-8 நம்ம சர்வதேச உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு. நம்ம கிண்டியில் நடந்தது தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
அந்த ஹாலில் நடந்ததை பார்த்துருப்பீங்க.
ம் ம்
இதுக்கு ட்ரேடு சென்டரில் அதில் அது துவங்கிறதுக்கு முன்பாக 2023 லோகோலாம் லான்ச் பண்ணாங்க.
ம்
குளோபல் இன்வெஸ்டர் மீட்டுன்னு சொல்லி அது tamilnadu அரசு 2023 இறுதியில் அந்த லோகோவை லான்ச் பண்ணாங்க.
ம்
அது செய்தித்துறை அறிக்கை செய்தியாகவும் போட்டுச்சு. அதில் பெருமையாக சொல்லியிருக்கிறாங்க, 100 கோடி செலவில் இம்மாநாட்டை நடத்துவதன் மூலம் பல புதிய நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு இருக்குது.
ம்
அதில் 21-22 63,000 கோடி நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அதில் 2 லட்சம் பேருக்கு வேலை கிடச்சிருக்குன்னு 2023 இறுதியில் சொன்னாங்க. ஜனவரி மாநாடு நடந்துருச்சு.
ம்
மாநாடுல ஒரு நிறுவனம் 2000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், டிஆர்பி ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சர், அப்புறம் தாமோ அன்பரசன், இவங்க எல்லாருமே சேர்ந்து மோர்கன், நம்ம பிரிகேடியர் மோர்கன் நிறுவனத்தில் 2000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி அது லான்ச்சும் பண்ணிட்டாங்க.
ம் ம்
எம்ஓயும் ஆகுது.
ம்
நம்ம பார்வையில் இந்த 2 லட்சம் முதலீடுகள் ஏற்கனவே வந்து வேலை கிடைச்சிருக்குன்றாங்க. இப்போ புதிதாக 24 இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட அந்த ஒரு சிஸ்டத்தில் இந்த பிரிகேடியர் மோர்கன் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2022 ஜூலை ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அது பெங்களூர் பேஸ்டு, பெங்களூரில் நிறைய இடங்களில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. அதே போல் சென்னையில் மவுண்ட் ரோட்டில் பண்ணுறாங்க, ஆலப்பாக்கத்தில் பண்ணுறாங்க, நிறைய இடங்களில் பண்ணுறாங்க.
ம்
இந்த நிறுவனம் ஒரு அப்ரூவலுக்கு வர்றாங்க. இந்த எம்ஓஎம்க்கு பிறகு இவங்க யார் பேசிக்கலாக அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம்.
ம்
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் ஒரு 1250 வீடுகளை, அடுக்குமாடி வீடுகளை கட்டுறதுக்கு 4 பிளாக்குகளாக கட்டுறதுக்கு tamilnadu அரசுல இந்த எம்ஓஎம்க்கு பிறகு விரைவாக டாக்குமெண்ட் மூவ் ஆகுது.
ம்
சியான்னு சொல்லக்கூடிய என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் நடக்குது.
ம்
அதோடைய அப்பலேட் கமிட்டியில் அப்ரூவல் ஆகுது.
ம்
உடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கிளியர் ஆகுது.
ம்
இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, இவங்க கேட்கறது ராம்சார் லேண்டு.
ஓகே.
ராம்சார் லேண்டுனா என்ன அப்படின்னா, உலகத்தில் நன்னீர் சதுப்பு நிலங்கள் சொல்லுவோம்.
ம்.
அது ஈரமான மண். இங்கெல்லாம் வந்து வெள்ளத்தை வரவிடாமல் தடுக்கிறது, நீர்கள் எவ்வளோ இருந்தாலும் அதை உள்ளார வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை, கடலுடைய அரிப்பு உள்ளார வராமல் தடுக்கும்.
ம்.
அதே போல் நிலம் பொதுவாகவே நீராகவே இருக்கும்.
ம்.
அதுதான் அந்த தன்மை. பல்லுயிர் பெருக்கம் நடக்கும், அதில் பல உயிர் பெருக்கங்கள் அது நடந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இடம்.
ம்.
இது எக்காரணம் கொண்டும் மாற்றக்கூடாதுன்றது இன்று நேற்றால பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருக்குது.
ம்.
அதில் 2022 ஏப்ரலில் தமிழ்நாட்டிலிருந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ராம்சார் லேண்டாக அறிவிக்கிறாங்க.
ம்.
அந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அறிவித்த அன்றைய தினத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய எந்த எக்ஸிஸ்டிங் இருக்கு இல்லையா, ஏற்கனவே கட்டடங்கள் இருக்கும், ரோடுகள் இருக்கலாம், இதெல்லாம் ஒரு லாங் ஸ்டாண்டில் திரும்ப பசுமையாக மாற்றுவாங்க.
ம். ம்.
ஆனால் டே 1ல இருந்து புதியதாக எந்த விதமான கட்டுமானமும் அனுமதி கிடையாது.
ம்.
இந்த ராம்சார் லேண்டில் அப்ரூவலுக்கு வந்தது ஜூலை 2022.
ம்.
ராம்சார்னு அறிவித்தது 2022 ஏப்ரல். முதலமைச்சர் அவருடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருக்கிறார், ராம்சார் லேண்டு தமிழ்நாட்டுக்கு பெருமையாக இருக்குது, நாங்கள் இதை கொண்டாடுறோம்னு சொல்லி. தமிழ்நாட்டில் 20 இடங்கள் இருக்குது, அந்த 20ல் ஒன்று தான் இந்த பள்ளிக்கரணை.
ம்.
பள்ளிக்கரணையில் அந்த சதுப்பு நிலத்தை அழிக்க அழிக்க நம்ம எவ்வளோ வெள்ளத்தில் பாதிக்கப்படுறோம்னு சென்னையில் இருக்கக்கூடிய சவுத்து சென்னை மக்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ம்.
நான் அதுக்குள்ளே போக விரும்பலை.
ம்.
இப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு பிரிகேடியர் மார்கன் வந்திருக்கும் போது இந்த ஆவணங்களை பார்க்குறாங்க, சர்வே நம்பரை பார்க்குறாங்க. அப்போ இருந்தக்கூடியவங்க உடனே என்ன பண்ணியிருக்கணும், இது ராம்சார் லேண்டுங்க, இது சதுப்பு நில காடுகளில் உள்ளது, இது நாங்கள் எந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு அனுப்பியிருந்தாங்கன்னா மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் நம்ம சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இது என்ன நடந்திருக்குன்னா, இந்த 2024 MOM sign ஆனதுக்கு பிறகு உடனடியே சியா கமிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது state environmental impact assessment authority, அவங்க இது உடனே கிளியர் பண்ணுறாங்க.
ம்.
2023 இறுதியில் இது கிளியரன்ஸ், டிசம்பரில் கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. சிஎம்டி அப்ரூவல், இது எல்லாமே படிப்படியாக முடிஞ்சு ஜிஓ இதுக்காக பெயர்படப்படுது. மொத்தம் 14 ஏக்கர், 14 ஏக்கரில் 1250 வீடுக்கு சிஎம்டிஏ 3 நாளில் இந்த ஜனவரி 2023 25 ஜனவரி 20, 21 லெட்டர் கொடுக்குறாங்க.
ம். ம்.
யார்? அந்த பிரிகேடியர் மோர்கன்ற நிறுவனம்.
ம்.
23ஆம் தேதி சிஎம்டிஏ கிளியரன்ஸ்.
ம்.
இது எப்படி நடக்கும், எப்படி சாத்தியம்? இன்னைக்கு சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. சிஎம்டிஏ 2 நாளாக சேகர் பாபு அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த துறை.
ம்.
அப்போது இங்கே பல்வேறு விதமான விதிகள் முரணாக உடனடியாக அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம இந்த 2000 கோடி இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம என்ன நினைப்போம், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புன்னு, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஏதோ வருதுன்னு.
ம்.
ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வீடு கட்டுறதுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
இது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற கோணத்தில் இவங்க காண்பித்தாங்கன்றது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
ரெண்டாவது, இந்த அங்கே MOM போட்டாச்சு, உடனடியாக அப்ரூவலை ஸ்டார்ட் பண்ணி ஏதாவது பண்ணணுமேன்றதுக்காக ஏன் இவ்வளோ விதிகளை மீறி முன்னுக்கு பின் முரணாக டாக்குமெண்ட்டை கொடுத்து கிளியரன்ஸை கொடுத்து இன்னைக்கு அந்த சதுப்பு நிலத்தில் போய் 14 ஏக்கரை ஏன் மோசடியாக அப்ரூவ் பண்ணணும்?
ம்.
இதுக்கு முன்னால் சர்வே நம்பர் எங்கேயுமே பிரேக் ஆகவே இல்லை பல ஆண்டுகளாக. ஆனால் இது உடனடியாக அந்த பிரேக்குகள் உட்படுத்தப்பட்டு சர்வே நம்பரை எதுக்காக உடைக்கணும்?
ம்.
அப்போ உடைச்சு உடைச்சு அதுக்காக கொடுத்து மொத்தம் 600 ஏக்கர் இருந்த சதுப்பு நிலம் இன்னைக்கு வெறும் 534 சர்வே நம்பரில் வெறும் 6 ஏக்கர் தான் இருக்குது. அப்போது இயற்கை மீதும் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த MOM போடுறோம், நாங்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு பண்ணுறோம்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை செய்து அந்த நிறுவனம் உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை. அந்த வீடு வாங்க போகிறது யாரு? நீங்களும் நானும் நம்மளை போல இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் ஐடியில் இருக்கக்கூடிய இடைத்தட்டில் இருக்கக்கூடிய வாங்க போகிறாங்க.
சாதாரண மக்கள். ம். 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 ம்.
இந்த டவுன் பேமெண்ட் யார் கட்ட போகிறது? நம்ம மக்கள் தான் கட்ட போகிறாங்க.
ம்.
அப்போ இது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரும்? இப்போ இது எப்படி வேலை வாய்ப்பை உண்டாக்கும்? அப்போ ஒரே ஒரு உதாரணத்துக்கு பின்னாலே இவ்வளோ சிக்கல் இருக்குது அப்படின்னா மற்ற ஏனையவும் கேள்விப்படுத்துகிறோம்.
ம்.
இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா,
நம்ம பேசலாம் ராதாகிருஷ்ணன். நீங்க சொன்ன கருத்தே ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அதிர்ச்சியாவே இருக்கு. இது தமிழ்நாட்டிற்கான முதலீடா இல்ல தமிழ்நாட்டிற்கான மோசடியா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிற மாதிரி இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசுவோம். ராதாகிருஷ்ணன், நிறைவா உங்க கருத்து சுருக்கம்.
ஒன்றும் இல்லை, இவங்க செய்திருக்கக்கூடிய முறையீடுகள் இப்போ இந்த முதலீடுகள் எல்லாம் கொண்டு வர்றது முறையாக நடக்குமா முறைகேடோடு நடக்குமான்னு ஒரு பெரிய கேள்வி.
ம்.
ஏன்னா இந்த முதலீடுகளை உள்ளார கொண்டு வர்றதுக்கான வழிகள் ஏற்கனவே ஒரு உதாரணம் பார்த்தது போல் இங்கே எவ்வளோ பேருடைய இயற்கை வளங்கள் சுரண்டப்படுமோ, எவ்வளோ பேருடைய வேலைவாய்ப்பு பறிக்கப்படுமோ, நிலங்கள் பறிக்கப்படுமோன்னு ஒரு பெரிய அச்சம்.
ம்.
சிட்கோ சைட்டில் இன்றைய தினம் 800லேருந்து 1000 ஏக்கர், நம்ம RTIயில் வாங்கின தகவல் அடிப்படையில் 800 ஏக்கர்லேருந்து 1000 ஏக்கர் அளவுக்கான இடம் இன்னும் tamilnadu முழுசும் வெற்றிடமாக இருக்குது.
ம். ம். ம்.
எவ்வளவு நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்க.
ம்.
இந்த நிறுவனத்துக்கு இத்தனை ஏக்கர் கொடுத்துருக்கோன்னு சொல்லுங்க. 1000 ஏக்கர் குறையாமல் இன்னைக்கு எம்டியாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் திருவண்ணாமலையில் செய்யாறில் மூன்றாவது சிப்காட்டை உருவாக்குறதுக்கு மக்கள் விவசாய நிலங்களை எடுக்கிறதா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போது உண்மையாகவே இங்கே நிறுவனங்கள் வந்திருக்குன்னா இந்த வெற்றிடங்கள் ஏன் இன்னும் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குது.
சுருக்கம்.
இன்னொரு பக்கம் இந்த இன்வெஸ்டர்ஸ் இந்தியா வெப்சைட்டில் ஏற்கனவே ஒன்றிய அரசு அறிவித்ததுலேயே முதல்ல இருக்கக்கூடியது மகாராஷ்டிரா 19.6 பில்லியன், ரெண்டாவது கர்நாடகா 6.62, மூன்றாவது குஜராத், நாலாவது டெல்லி, அஞ்சாவது தான் tamilnadu இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே இன்வெஸ்டர்ஸ் tamilnadu வெப்சைட் இருக்குது, ஒவ்வொரு நிலைகளாக 6 நிலைகளாக கொடுத்துருக்குறீங்க. எந்த நிறுவனம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லுங்கள். 6 மாதத்துக்குள்ளே உங்களால் ஒரு $100 மில்லியன் உள்ளார கொண்டு வர, 100 அளவுக்கு கொண்டு வரல அப்படின்னா நீங்கள் செயல்பாட்டுக்கே வரலன்னு அர்த்தம்.
ம்.
இது வரைக்கும் மொத்தமாக சொல்லணும்னா 661 MOM முன்னால் சொல்லியிருந்தாங்க.
ராதாகிருஷ்ணன் சுருக்கமா, நேரம் இல்லை. ம். ம்.
இப்போ 990 MOU போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
10.62 வந்திருந்ததுன்னா நீங்கள் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும்.
ம்.
அப்போது அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் மீதம் இருக்கக்கூடிய என்ன கணக்கு போட்டாலும் அவங்க வெளியிட்ட அறிக்கையிலேயே 48 செயல்பாட்டுக்கு வந்திருக்கு, 26 30 சில்லறை நாங்கள் வந்து முதல் தரம் முடிஞ்சிருக்குன்றாங்க.
ம்.
எப்படி நெருங்கினாலும் 100 நிறுவனங்கள் தான் முதல் படியை எடுத்து வச்சிருக்காங்கன்னா மீதி 700 800 நிறுவனங்கள் என்ன ஆனதுன்னு கேள்வி இருக்குமா இல்லையா?
ம். இருக்கு. ம்.
ஏன்னா இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு யார் பணத்தில் நடக்குது?
சரி,
உங்கள் பணமும் என் பணமும்.
வரி பணம் தான்.
அப்போ ஒரு அமைச்சரா, பொறுப்பான அமைச்சரா வெள்ளை அறிக்கையை வெளியிடுறதுல என்ன பிரச்சனை?
ம். சரி
அப்போ ஒரு தகுதியான அமைச்சரா இல்லையான்னு அவர் அறிக்கையை வெளியிட்டு நிரூபிக்க சொல்லுங்க.
சரி, ஓகே.